அனைத்துறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை ஒரு பதிவுடன் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வாங்க, நாங்கள் இன்றைக்கு மட்டன் ரோல்ஸ் வந்து என்னென்னு செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல் வந்து இந்த மட்டன் ரோல் செய்கிறோக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லி பார்ப்போம். இது வந்து நாங்கள் எலும்பில்லாத 1.5 கிலோ ஆட்டிறைச்சி எடுத்து வச்சிருக்கிறோம். இந்த ஆட்டிறைச்சியை வச்சு தான் நாங்கள் இந்த மட்டன் ரோல் செய்கிறோக்குரிய குழம்பு வச்சு எடுத்துக்கொள்ள போகிறோம். அதை விட வந்து நாங்கள் 2 கிலோ உருளைக்கிழங்கு எடுத்து உப்பு போட்டு அவிச்சு போட்டு தோலை உரித்து போட்டு இதை வந்து நாங்கள் நறுவல் நொறுவலாக மசிச்சு எடுத்து வச்சிருக்கிறோம். இதை வந்து நல்லா மசிக்காதீங்க, இந்த பருவத்துக்கு கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக இருக்கக்கூடிய மாதிரி மசிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. அப்போ தான் அந்த ரோல்ஸுக்கு வந்து கடிபடைக்க நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நாங்கள் இந்த ஆட்டிறைச்சி குழம்பை நாங்கள் முதல் வச்சு எடுத்துக்கொள்வோம். இந்த ஆட்டிறைச்சி குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் வந்து 1.5 கிலோ இறைச்சிக்கு வந்து நாங்கள் 3 அளவான வெங்காயம் எடுத்து வெட்டி வச்சிருக்கிறோம். ஒரு 5 பல் உள்ளி எடுத்து சின்ன சின்ன பீஸாக வெட்டி வச்சோம். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் பெருஞ்சீரகம், 2-3 கிராம்பு, 5-6 ஏலக்காய், கொஞ்சம் ரம்பையில், மற்ற 2-3 கருவாப்பட்டை துண்டு. அதை விட இந்த இறைச்சியை வந்து நீங்கள் நல்லா சின்ன சின்ன பீஸாக வெட்டி எடுத்துக்கொள்ளுங்க. அப்போ தான் நீங்கள் அந்த ரோல்ஸை வந்து நீங்கள் நல்லா ஷேப்பாக சுற்றி எடுத்துக்கொள்ளலாம். மற்றது ரோல்ஸுக்கு நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த இறைச்சிக்கு சின்ன சின்ன பீஸாக தானே கடிவடைக்க நல்லா இருக்கும். இப்போ வந்து நீங்கள் ஆட்டிறைச்சி குழம்பு எப்படி வைக்கிற நீங்களோ அப்படி வச்சு எடுத்துக்கொள்ளுங்க. தெரியாதாக்கள் வந்து இந்த பதிவை வந்து நீங்கள் முழுமையாக பார்த்தா தான் உங்களுக்கு இந்த ஆட்டிறைச்சி குழம்பு எப்படி வைக்கிறேன்னு சொல்லி நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ளலாம். மற்றது இந்த ஆட்டிறைச்சி குழம்புக்கு நீங்கள் தூள் வந்து உங்களுக்கு உரைப்பு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கொள்ளும். இப்போ இந்த ஆட்டிறைச்சி குழம்பு நாங்கள் வடிவாக இது வந்து நல்ல திக்காக தண்ணியே இருக்கக்கூடாது, நல்ல பிட்டட்டல் கறியாக எடுத்து போட்டு எடுத்தால் தான் நாங்கள் ரோல்ஸு வந்து சுற்றுறோக்கு நல்ல பதத்துக்கு வரும். இதுகளையெல்லாம் நாங்கள் ரெடி பண்ணிட்டோம்னு சொன்னால் அப்புறம் அங்கால ரோல்ஸ் வந்து செய்கிறது வந்து ஈஸி. மற்ற நீங்கள் இந்த பதிவை முழுமையாக பார்த்தா தான் உங்களுக்கு இந்த ரோல்ஸ் எப்படி செய்கிறேன்னு சொல்லி நீங்கள் முழுமையாக நீங்கள் விளங்கி கொள்வீங்க. நீங்கள் ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு மாதிரி ஆட்டிறைச்சி குழம்பு வைக்கிறது, உங்களுக்கு நீங்கள் என்ன மாதிரி ஆட்டிறைச்சி குழம்பு வைக்கிற நீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செய்து இந்த பொருட்களை வந்து நீங்கள் சேர்த்துக்கொள்ளுங்க. அந்த உரைப்பெல்லாம் உங்களுக்கு எவ்வளோ உரைப்பு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. தெரியாதாக்கள் வந்து இந்த பதிவை வந்து நீங்கள் முழுமையாக பார்த்தா தான் உங்களுக்கு ஆட்டிறைச்சி குழம்பு எப்படி வைக்கிறேன்னு சொல்லி நீங்கள் முழுமையாக புரிஞ்சு கொள்ளுங்க. மற்ற கொஞ்சம் இதில் நான் முதல் சொல்ல மறந்து போனேன், கொஞ்சம் உள்ளி இஞ்சி பேஸ்ட் கொஞ்சம் சேர்த்துக்கொள்ளுங்க. நாங்கள் உள்ளி ஏற்கனவே சேர்த்துட்டோம், கொஞ்சம் இஞ்சி பேஸ்ட்டு நீங்கள் சேர்த்துக்கொள்ளுங்க. அது கண்டிப்பாக சேர்க்கணும் இல்லை, சில பேர் சேர்க்கிற விருப்பம் இல்லாதாக்கள் தவிர்த்துக்கொள்ளுங்க. இது நாங்கள் கொஞ்சம் இஞ்சி பேஸ்ட்டும் வந்து நாங்கள் சேர்த்துக்கொண்டு நாங்கள் எல்லாம் நல்லா வதங்கின உடனே இப்போ இந்த ஆட்டிறைச்சியை சேர்த்து நல்லா மூடி அவிய விடுங்க. உங்களுக்கு பார்க்க தெரியுது எவ்வளோ நல்ல சின்ன பீஸாக வெட்டி வச்சுக்கோங்க. மெயினாக வந்து இந்த ஆட்டிறைச்சி ஒரு எலும்பொண்டும் இருக்கப்படாது. ரோல்ஸ் வந்து செய்யக்குள்ளே வந்து தனி இறைச்சிலாம் செய்யணும். இங்கே பெருசாக இதுக்கு தண்ணி ஒன்றும் விட தேவையில்லை. என்னென்னு சொன்னால் கணக்காக தண்ணி விட தேவையில்லை. என்னடா சின்ன சின்ன பீஸாக வெட்டினபடியாக இறைச்சி குயிக்காக அவிஞ்சிடும். மற்றது உப்பு அளவாக நீங்கள் சேர்த்துக்கொள்ளுங்க.
மற்றது இந்த அளவு முறைகள் வந்து ஒவ்வொருத்தர் வந்து நீங்கள் சில பேர் உப்பு பத்து கூட சாப்பிட்ற உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கொள்ளுங்க. வடிவாக இருக்க இறைச்சியை மூடி அவிய விட்டுட்டு இனி வந்து நாங்கள் தூளை வந்து நாங்கள் சேர்க்க போகிறோம். நாங்கள் கொஞ்சம் கூடுதலாக தான் சேர்த்து நாங்கள். மற்றது இது கொஞ்சம் ரோல்ஸ் வந்து உரைப்பாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். இரண்டா இதுக்கு வந்து நாங்கள் இனி நாங்கள் உருளைக்கிழங்கு சேர்க்க போகிறோம். தூளை வடிவாக இருக்க பிரட்டி போட்டு நல்லா அந்த தூள் மணம் இல்லாமல் போக மாட்டோம், மூடி அவிய விடும். இறைச்சி கறி இப்போ நல்ல ஓரளவு தண்ணியெல்லாம் பற்றி கொண்டு வந்துடுது. இப்போ வந்து நீங்கள் இறைச்சி சரக்கு தூளை சேர்த்துக்கொள்ளுங்க. அதாவது இந்த கரம் மசாலாவை வந்து சேர்த்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு பார்க்க தெரியுது நல்ல திக்காக, அதாவது தண்ணியே இருக்கக்கூடாது. இறைச்சி குழம்பு இப்படி வச்சு எடுத்துக்கொள்ளுங்க. எல்லாம் ரெடி என்றோன்னா கடைசியாக நாங்கள் ஒரு பாதி தேசிக்காய் விட்டு நாங்கள் பிற மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். உங்களுக்கு பார்க்க தெரியுது ஒரு சொட்டு தண்ணியும் இல்லை. ரோல்ஸ் வந்து செய்யக்குள்ள மெயினாக வந்து நல்ல திக்கான குழம்பாக வச்சு எடுத்துக்கணும். இப்போ வந்து நாங்கள் இந்த மசிச்சு வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை போட்டு மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். உங்களுக்கு பார்க்க தெரியுது உருளைக்கிழங்கு நல்லா மசிக்காதுங்க. இனி மற்றது நாங்கள் இதுக்க போட்டு கிண்டைக்குள்ளேயும் அது வந்து கொஞ்சம் என்னென்னு சொல்கிறது என்ன மசிஞ்சு போடும். ஆகையால் வந்து நறுவல் நறுவலாக நீங்கள் மசிச்சு எடுத்துக்கொள்ளுங்க முதல். இப்போ நாங்கள் இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம். ரெடி பண்ணி வச்சுட்டு இனி வந்து நாங்கள் இந்த ரோல்ஸ் வந்து நாங்கள் செய்கிறோக்கு வந்து இந்த ரோல் சுற்றுற பேப்பர் வந்து இது வந்து ஃப்ரோசனாக இருக்குது. நீங்கள் கடையில் வாங்கி கொள்ளலாம். இது வந்து நாங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தானுங்க. இனி இந்த கறியை வச்சுட்டு நீங்கள் முதல் ரோல்ஸுகளை வந்து நீங்கள் சுற்றி வடிவாக உங்களுக்கு என்ன இதாக அளவில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சுற்றி எடுத்துக்கொள்ளுங்க. இது வந்து ஆக பெருசாக சுத்தாங்க, ஓரளவு கொஞ்சம் சின்னனாக சுற்றினா தான் எங்களுக்கு வந்து அந்த பதத்துக்கு வந்து பொரிச்சு எடுத்துக்கொள்ளலாம். சில பேர் இந்த ரோல்ஸ் வந்து சுற்றுற இது வந்து நாங்கள் வந்து சில பேர் என்ன செய்கிறோன்னு சொன்னால் மாவை கரைச்சி போட்டு உடனே சுட்டு எடுக்கிற அது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அது மினக்கெட்ட வேலை. இப்போ வந்து நீங்கள் இந்த ரோல்ஸை வந்து வடிவாக சுற்றி தண்டு போட்டு கொஞ்சம் இந்த மைதா மா நீங்கள் கரைச்சி வச்சுக்கொள்ளுங்க. இது வந்து நாங்கள் முட்டை ஒன்று நாங்கள் யூஸ் பண்ண போகிற இல்லை. இந்த மைதா மாவில் நாங்கள் மற்ற மைதா மாவை துவச்சி போட்டு அப்புறம் அதுக்கு பிறகு இந்த ப்ரெட் கிராம், அதாவது ப்ரெட் கிராமில் சுற்றி பிரட்டி போட்டு தான் பொரிச்சு எடுக்க போகிறோம். ரெண்டாவது அந்த முட்டையை விட நீங்கள் இந்த மைதா மாவில் நீங்கள் ரோல்ஸை துவச்சி எடுத்து போட்டு நீங்கள் இந்த ப்ரெட் கிராமை பிரட்டி போட்டு சுற்றி பிரட்டி போட்டு நீங்கள் பொரிச்சு எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு நல்ல பதத்துக்கும் இந்த ரோல்ஸ் வரும். சில பேருக்கு இந்த முட்டை இந்த வெடுக்குத்தன்மை இருக்கிறபடியாக சில பேருக்கு வந்து அது விருப்பம் இல்லை.
எல்லாத்தையும் முதல் ரெடி பண்ணி வைங்க. பிறகு நீங்கள் பொரிக்க வலிக்கிறதுக்குள்ளே எல்லாத்தையும் நீங்கள் பொரித்து எடுத்துக்கொள்ளலாம். இப்போ நாங்கள் எல்லாம் சுற்றி வச்சாச்சு, இது ரெடி பண்ணி வச்சாச்சு. இனி வந்து நாங்கள் சட்டியை வச்சுட்டு எண்ணெயை விட்டுட்டு எண்ணெயை ஓரளவு அளவாக விட்டுக்கொள்ளுங்க. விட்டுட்டு கொதிச்ச உடனே நீங்கள் ரோல்ஸை வடிவாக போட்டு பொரிச்சு எடுத்தால் சரி. எங்களுக்கு இனி இல்லையான நல்ல டேஸ்டான ரோல்ஸ் தான் வந்தது. உங்களுக்கும் எல்லாருக்கும் இந்த பதிவு பிடிக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்ததுன்னு சொன்னால் இந்த உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. மறந்து போடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட வந்து இந்த நாங்கள் போடுற இந்த ஓல் பட்டனை கிளிக் பண்ணினா தான் நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மீண்டும் உங்களை ஒரு பதிவுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.